வணக்கங்க. நான் நாம் தமிழர் கட்சி நாடாளுமன்ற வேட்பாளர் kalamani ஜெகநாதனுங்க. இன்னைக்கு மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் குறை தீர்க்கும் நாள். நான் எங்கள் பகுதியில் வந்து கவுண்டம்பாளையம் பகுதியில் பார்த்தீங்கன்னா கவுண்டம்பாளையம் நகர் வழியாக சரவணா நகர், டிவிஎஸ் நகர் வரைக்கும் பேருந்து வந்து எழுபத்தாறு வந்துட்டு இருந்துச்சுங்க. இப்போ அந்த பஸ்ஸு சரிவர வரதே கிடையாது. காலையில் ஏழை முக்காலுக்கு அந்த ஒரே ஒரு பஸ்ஸு தாங்க. அதுவும் வந்து ஒரு ரெண்டு ஸ்டாப் மூணு ஸ்டாப் முன்னாடியே நின்றுட்டு திருப்பி போயிடுறாங்க. கிட்டத்தட்ட அந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு லட்சம் மக்கள் வந்து வசிக்கிறாங்க. ஆறு பள்ளிகள் இருக்கு. அங்கே போகிற பள்ளிக்கூடம் போகிற குழந்தைகளுக்கு, அங்கே வேலைக்கு போகிறவங்க எல்லாருமே வந்து ரொம்ப சிரமப்படுறாங்க. கொரோனா காலத்துக்கு முன்னாடி தனியார் பேருந்தெல்லாம் வந்துட்டு இருந்துச்சுங்க. அப்புறம் கொரோனா காலத்துக்கு அப்புறம் அந்த பேருந்தையும் நிறுத்திட்டாங்க. இப்போ அங்கே அந்த தனியார் பேருந்து வசதி கூட இல்லைங்க. இது இத்தனைக்கு பார்த்தீங்கன்னா அந்த தொகுதி அந்த மெட்ரோக்குள்ளதான் இருக்குங்க அந்த பகுதி. அந்த பகுதியில் வாழ்ற மக்களுக்கு வந்து இது ரொம்ப சிரமமா இருக்குங்க. நாங்கள் வந்து இன்னைக்கு வந்து மனு கொடுக்கறதுக்கு வந்தது அதுக்காக தாங்க. ஏன்னா அந்த பகுதியில வந்து பஸ் வந்து சரியா விடணும். அதுக்காக ஆட்சியரை பார்த்து நாங்கள் மனு கொடுத்துருக்கோங்க. அவங்க கண்டிப்பா பண்ணித்தரேன்னு சொல்லியிருக்காங்க.
சும்மாவே பஸ் வசதி இல்லையா?
நன்றி.
இல்லை.
இல்லைங்க, ஒரே ஒரு சரியான பஸ் வசதி இல்லைங்க. ஒரே ஒரு பேருந்து தான் இருக்குங்க. கிட்டத்தட்ட அந்த பகுதியில ரெண்டு லட்சம் பேர் வசிக்கிறாங்க. ஒரு பேருந்துல எப்படிங்க பயணிக்க முடியும்? அது காலையில ஏழை முக்காலுக்கு தான் அந்த பஸ் வருதுங்க. அது ரெண்டு ஸ்டாப் முன்னாடியே நிறுத்தி திரும்பி போயிடுறாங்க. இப்ப நீங்க காலையில ஒரு நாலு பஸ் இருந்தாலே பள்ளி போற குழந்தைகளுக்கு அதுவே பத்த மாட்டேங்குது. ஒரு பஸ்ஸை வச்சுட்டு எப்படிங்க அத்தனை பேர் அதுல பயணிக்கிறது? வேலைக்கு போறவங்க, வயசானவங்க எல்லாருமே தனியா கையில ஒரு ஆட்டோ இருக்கிறங்காட்டி இப்ப பரவாயில்லைங்க. ஆட்டோ கட்டணமும் அதிகமா தான் இருக்கு. மக்களுக்கு வந்து அது ரொம்ப சிரமமா இருக்குங்க. எதுக்கா இருந்தாலும் கட்டணம் கொடுத்துதான் எங்க பகுதிக்கு போறதா இருந்தாலும் போகணுங்க. ஒரு அவசரத்துக்கு போகணும்னாலுமே அந்த சமயத்துக்கு ஆட்டோ கிடைக்கணும் இல்லைங்களா? அப்பதான் அது போக முடியுது. அங்க ரொம்ப சிரமமா இருக்குங்க. இத்தனைக்கு அந்த பகுதி மெட்ரோக்குள்ள தானே இருக்குங்க. அரசாங்கம் வந்து இது கண்டிப்பா பார்க்கணும். எந்தெந்த பகுதிக்கு பேருந்து வேணும் அப்படின்னு சொல்லி இதை கண்டிப்பா பார்க்கணுங்க. நன்றி.